நம்ம ஒருத்தரை உயிருக்கு உயிராக நேசிக்கிறோம் அப்படின்னா அவங்க என்ன தப்பு பண்ணாலும் அவங்கள நமக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம ஒருத்தர் உயிருக்கு உயிராக நேசிக்கிற நேரம் நம்ம எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி அவங்க இல்லை, அதாவது நம்ம எதிர்பார்க்குற விஷயங்களை அவங்க பண்ணலை அப்படின்னாலும் அவங்கள நமக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க நமக்காக எந்த விஷயங்களை செய்யலாட்டியும் அவங்கள நமக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னென்னா நம்ம அவங்கள உண்மையாக காதலிக்கிறோம். அதுதான் உண்மையான காதல். காரணம், எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் வாரது தானே உண்மையான காதல். காசு, பணம், பதவி, அந்தஸ்து அப்படின்னு சொல்லி பார்த்து வாரது காதல் இல்லை. அது ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம அவங்கள்ட்ட எதிர்பார்த்து இவங்களை நம்ம காதலிச்சோம், இவங்களை நம்ம திருமணம் செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கைக்கு இது நடக்கும், இது மாதிரியான நல்ல விஷயங்களை எடுத்துக்கலாம், இது மாதிரியான பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்ற ஏதோ ஒரு நோக்கத்துக்காக நம்ம ஒருத்தரை காதலிக்கிறது, அவங்கள எதிர்பார்க்கிறது, நம்ம வாழ்நாள் முழுக்க அவங்க வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறது உண்மையான காதல் இல்லை. எதுவுமே நடக்கலைன்னாலும், அவங்கக்கிட்ட இது நமக்கு எதுவுமே கிடைக்கலனாலும் அவங்க வாழ்நாள் முழுக்க நம்மளோட வரணும், நம்மளோட பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி உண்மையாக நேசிக்கிறது தான் உண்மையான காதல். அப்படியான உண்மையான காதல்கள் எல்லாமே வாழட்டும். வாழ்த்துக்கள்.